ஓஹோ, இங்க இது ஓகுதா? இருடா வச்சுக்கிறேன். அக்கா அக்கா, அங்க உன் புருஷன் சிவப்பு சட்டக்காரியோட சல்லாபம் பண்ணிட்டு இருக்கா, நீங்க உட்காந்து தொடச்சிட்டு இருக்க. தடி அண்டங்காக்கா, நீ சொன்னது உண்மையா இருந்தா அவன் செத்தான், இல்லைன்னா நீ செத்த. அத்தி என் பொட்டாட்டி வந்துட்டா போலயே. ஏண்டி சக்கலத்தை, நீ அந்த சிவப்பு சட்டக்காரியா? உனக்கு வேற ஆம்பளை வேணாம், என் புருஷன் தான் வேணுமா? ஐயோ, குண்டு பேபிட்ட மாட்டின கதை முடிஞ்சே, விரட்டி வர்றாளே. தாய் நூறு சோன் பப்படி தலையா எங்கடா ஓட பாக்குற? இங்க உனக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்ல, இதுல ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா? ஒன்பது பொண்டாட்டி, வாடி வா, உன்னை முச்சந்திர நிப்பாட்டி அசிங்கப்படுத்தல நான் ஒரு அப்பா தல் புறப்படுறா. இவ்வளவு அசிங்க அவமானத்துக்கு அப்புறம் நான் உயிர் வாழணுமா? கூடாது. ச்சே, நம்ம வாழ்க்கை நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, எப்படி இப்படி திடீர்னு தடம் மாறிச்சு? நீ பொழுதுல இருந்து இனி தப்பே பண்ணக்கூடாது. காலையில எந்திரிச்சதும் பொண்டாட்டி காலையில விழுந்துட வேண்டியதான். Hi baby, good morning, I am very sorry D. இனி உனக்குன்னா எனக்கு நீ.